நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா? கேட்டனா?
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
யார் இந்த காக்கா தோப்பு பாலாஜி? நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா காக்கா தோப்புன்னு போட்டாலே பாலாஜின்ட்டு தான் வரும். யுவராஜ் என்ற நபரை வந்து காக்காத்தோப்பு பாலாஜின்றவர் தன்னுடைய கூட்டாளிகளோட கொலை செய்கிறாரு. அப்படி அந்த கொலை வழக்கு நார்த்து மெட்ராஸை ஒரு மிகப்பெரிய அதிர்வலியை ஏற்படுது. ஏன்னா யுவராஜ் ஏற்கனவே ஒரு பல குற்ற சம்பவத்தில் இருந்து அந்த ஏரியாவில் வலம் வரக்கூடிய ஒரு ரவுடியாக இருக்கிறப்போ அவரை போட்டதால் நார்த்து மெட்ராஸில் காக்காத்தோப்பு பாலாஜி என்ற அடையாளம் அந்த ஏரியாவுக்கு வந்தது. வடசென்னையில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பார்வை இந்த நபர் காக்காத்தோப்பு பாலாஜி அவர் மீது வந்தது. இந்த சமயத்தில் தான் அவருக்கு வந்து பல எதிரிகள் உருவாக ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி நபரில் ஒரு அகெயின்ஸ்ட் உருவானது தான் சம்போ செந்தில். யார் இந்த சம்போ செந்தில் பார்த்தீங்கன்னா, சிறைச்சாலையில் நிறைய நெட்வொர்க் கிடைக்குது அவருக்கு. அவருடைய தைரியத்தில் சிறைச்சாலை நெட்வொர்க் சென்னையில் மட்டும் 27 ரவுடிஸு அவருக்கு ஆப்போசிட் ஆகுது. இப்போ ஒரு கட்டத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, இவர் கூட இருக்கவங்க நிறைய கொலைகள் பண்ணுறாங்க. அப்போ இவங்க கூட இருக்கவங்க எல்லாம் ஒரு ஒரு அப்பன்ஸ் பண்ண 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 தமிழகம் முழுவதும் காக்காத்தோப்பு பாலாஜியுடைய பேர் அடையாளம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் வந்து சமூகத்தில் இந்த மாதிரி இருந்துட்டேன், நான் திருந்தி வாழணும், சமூக சேவைன்னா என்ன, சோஷியல் ஒர்க்கு எப்படி பண்ணணும், அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ராமலிங்கம் செட்டியார் தொண்டு நிறுவனம் அப்படின்ட்டு உடல் உறுப்பு தானம்னு ஒரு நிகழ்ச்சி சென்னை ரிப்பன் பில்டிங்கில் பர்மிஷன் வாங்கிட்டு, தியாகராயா செட்டியார் பிறந்த நாளைக்கு பர்மிஷன் வாங்கிட்டு அவர் வந்து மாலை போகிறாரு. நிறைய ட்ரஸ்ட்டுங்களுக்கு சாப்பாடு கொடுத்து, இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, அவரை ஏன் என்கவுண்டர் பண்ணீங்க கேட்கல, திருந்தின ரவுடியை ஒரு ப்ரூஃப் ஆஃப் எவிடன்ஸை வச்சு கூட நீங்கள் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கலாம். 3லேருந்து 5 வருஷமாக காக்காத்தோப்பு பாலாஜி மேலே எந்த ஒரு வழக்குமே இல்லை. இது உண்மை. 50 வழக்கு நிலுவையில் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து வேலூர் எல்லா கோர்ட்லேயும் போய் சரண்டர் பண்ண தலைமறைவு ஆகாத ரவுடி, திருந்திய ரவுடி மீது நீங்கள் என்கவுண்டர் பண்ணுறது மூலம் இனி வரும் ரவுடிகள் நம்ம திருந்தினா கூட காவல்துறை நம்மளை சும்மா விடாது. காரே ஓட்ட தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. கார் அவர் ஓட்டி வந்த காரு அவர் தான். நம்பர் 1 பாயிண்ட்டு. நம்பர் 2, 17ஆம் தேதி நைட்டு BSNL அந்த பெரம்பூராண்ட போலீஸ் குவிச்சிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி அவரை பிடிச்சிட்டு போலீஸ் செட்டிங்கில் தான் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ஒரு நீதிமன்றத்தில் எவிடன்ஸோட ப்ரூஃப் பண்ணி தண்டனை, தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா கூட, இல்லை ஆயுள் தண்டனையோ தூக்கு தண்டனையோ, சட்டத்தை இவங்க திட்டமிட்டு கையில் எடுத்துக்கிறாங்கன்றது நிரூபணமாயிடுச்சு. என்னுடைய நேம் சசிகுமார். நான் வந்து தமிழகத்தில் வந்து நடக்கிற சட்டம் ஒழுங்கு, சமூகத்தில் நடக்கிற ஒரு விஷயம்லாம் வந்து அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போவேன். அதன் அடிப்படையில் சமீபத்தில் என்கவுண்டர் செய்யப்பட்ட வடசென்னையில் முக்கியமான பிரமுகர் காக்காத்தோப்பு பாலாஜி அவரை பற்றி ஒரு ஆய்வு செய்யலான்ட்டு அந்த அறிக்கையில் நாங்கள் தாக்கல் பண்ணுறப்போ சில விஷயம் நாங்கள் கேதர் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா, யார் இந்த காக்காத்தோப்பு பாலாஜி? நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா காக்கா தோப்புன்னு போட்டாலே பாலாஜின்ட்டு தான் வரும். ஏன்னா அந்த பிராட்வேல இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஏரியா, 2 தெருவு தான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா. அந்த தெருவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தெருவு. ஆனால் அந்த 2 தெருவில் காக்கா தோப்பு அந்த நேமுக்கு அடையாளமே பாலாஜின்ற மாதிரி ஆயிடுச்சு. யார் இந்த பாலாஜி பார்த்திங்கன்னா, 15 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் வந்து ஒரு சிறு சிறு அஃபென்ஸ் பண்ணுறப்போ தன்னுடைய கூட இருக்க ஒரு நபர் தனக்கு எதிரான ஒரு விஷயம் பண்ணுறப்போ இவங்க ஒரு 6-7 பேர் எல்லாம் ஒரு முக்கிய பிரமுகர் ரவுடிங்கெல்லாம் இருக்கிறப்போ இவங்கெல்லாம் ஒரு லோக்கலாக சென்னையில் உலா வரப்போ தான் கூட இருக்கிற ஒரு யுவராஜ் என்ற நபரை வந்து காக்காத்தோப்பு பாலாஜின்றவர் தன்னுடைய கூட்டாளிகளோட கொலை செய்கிறாரு. அப்படி அந்த கொலை வழக்கு நார்த்து மெட்ராஸை ஒரு மிகப்பெரிய அதிர்வலியை ஏற்படுது. ஏன்னா யுவராஜ் ஏற்கனவே ஒரு பல குற்ற சம்பவத்தில் இருந்து அந்த ஏரியாவில் வலம் வரக்கூடிய ஒரு ரவுடியாக இருக்கிறப்போ அவரை போட்டதால் நார்த்து மெட்ராஸில் காக்காத்தோப்பு பாலாஜி என்ற அடையாளம் அந்த ஏரியாவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் வடசென்னையில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பார்வை இந்த நபர் காக்காத்தோப்பு பாலாஜி அவர் மீது வந்தது. அப்படி இவர் வலம் வரப்போ இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போ இவரது கூட்டாளிங்க எல்லாம் பல்வேறு நபர்கள் பல்வேறு இடத்துல எந்த ஒரு அஃபென்ஸோ எந்த ஒரு கொலை செஞ்சாலும் அவங்க வந்து எது பண்ணாலும் வந்து காக்காத்தோப்பு பாலாஜி என்ற பேர் தான் அடிபட்டுச்சு. ஏன்னா காவல்துறையால் திட்டமிட்டு அதாவது அந்த கேஸில் இவங்களோட கூட்டாளி தான் பண்ணாங்க, இவங்களுடைய கூட்டாளி தான் பண்ணாங்கன்ற மாதிரி அந்த நபரை வந்து உயர்த்தி பேச ஆரம்பித்தோம். பொதுவாகவே நம்ம ஏரியாவில் ஒரு ரவுடி ஒருத்தர் உருவாகிறாங்கன்னா அவங்க கூட இருக்கிறவங்க யார் பண்ணாலும் இப்போ என்ன சொல்லுவோம், அவங்க கூட இருக்கிறவங்க. அந்த மாதிரி காக்காத்தோப்பு பாலாஜி கூட இருக்கவங்க எல்லாருமே அஃபென்ஸ் பண்ணாலும் காக்காத்தோப்பு பாலாஜியுடைய நேமில் பண்ணுற மாதிரி ஆகி பிரபல ரவுடியாக வலம் வந்துட்டு இருந்தார். இந்த சமயத்தில் தான் அவருக்கு வந்து பல எதிரிகள் உருவாக ஆரம்பித்தாங்க. அதேமாதிரி கூட இந்த யுவராஜ்ன்றவர் படுகொலை செய்கிறப்போ இந்த காக்காத்தோப்பு பாலாஜி கூட இருந்தவங்க நம்ம கூட இருந்தே இது ஆயிட்டாங்க. அதனால் அதுலேருந்து சில ரவுடிகள் பிரிஞ்சு அவங்க தனித்தனி ஏரியாவில் கலை பண்ணுறப்ப தான் இருந்துருது. அந்த மாதிரி நபரில் ஒரு அகெயின்ஸ்ட் உருவானது தான் Sambo செந்தில். யார் இந்த Sambo செந்தில் பார்த்திங்கன்னா, அவர் வந்து ஒரு நல்ல வழக்கறிஞர், ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய செல்வந்த குடும்பத்தில் பிறந்து ஒரு வழக்கறிஞராக இருக்கிறப்போ அவருக்கு வந்து இந்த நேம் வந்து பிராண்டடாக வழக்கறிஞரை விட ரவுடிஸாக ஆகிறப்போ கல்வெட்டு ரவி என்ற நபர் வந்து காக்காத்தோப்பு பாலாஜிக்கு ஆப்போசிட் ஆகுது. அப்போ கல்வெட்டு ரவிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற நோக்கத்தில் காக்காத்தோப்பு பாலாஜிக்கு நேரடியான ஒரு விரோதியாக Sambo செந்தில் ஆனார். Sambo செந்தில் யார் பார்த்தீங்கன்னா ஒரு நாடார். காக்காத்தோப்பு பாலாஜி அவர் பார்த்தீங்கன்னா செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். இப்படியே இவங்களுடைய ரவுடிசத்தால் நார்த்து மெட்ராஸ் ஆகி மத்திய சென்னை ஆகி வட சென்னை ஆகி அப்புறம் சிறைச்சாலைக்குள்ளே சண்டை ஆக ஆரம்பிச்சுது. மதுரை சிறைச்சாலையில் ஒரு மிகப்பெரிய சம்பவம். அதில் வந்து கொலை முயற்சி பாலாஜி மேலே அவர் மேலே பண்ணுறப்போ அதில் அவர் நின்று சண்டை செஞ்சு போடுறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பழக்கமும் இல்லை, ஒரு குடி பழக்கமோ ஒரு சிகரெட் அடிக்கிறதோ எதுவுமே இல்லாததால் நல்ல திடகார்த்தமான நல்ல ஹெவி வெயிட்டாக இருப்பார். அவர்கிட்ட சண்டை யாராலையும் போட முடியாது. அப்போ அப்படியே உருவாவ உருவாவ தன்னுடைய எதிரிங்களை சிறைச்சாலையில் சந்திக்கிறாரு, புழல் சிறைச்சாலையில் சந்திக்கிறாரு, கடலூர் மெயினாக கடலூரில் நிறைய அகென்ஸ்ட் ஆகுறாங்க. இப்படி பல்வேறு போகிறப்போ மாநிலம் விட்டு மாநிலம் வந்து ஆந்திராலலாம் ஒரு நெட்வொர்க் ஆகுது, கர்நாடகாவில் ஆகுது. இந்த மாதிரி சிறைச்சாலையில் நிறைய நெட்வொர்க் கிடைக்குது அவருக்கு. அவருடைய தைரியத்தில் சிறைச்சாலை நெட்வொர்க் ஆகணும்னா சென்னையில் மட்டும் 27 ரவுடிஸு அவருக்கு ஆப்போசிட் ஆகுது. காக்காத்தோப்பு பாலாஜி அவருக்கு வந்து சாதாரணமான அவர் வந்து நின்று சண்டை போட முடியாத அளவுக்கு ஆகிறப்போ ஒரு கட்டத்தில் அந்த பகுதியில் இருக்கிற காவல் நிலையம், முத்தியால்பேட்டை காவல் நிலையம் ஸ்டேஷனில் வந்து அப்பப்போ அடித்து காலை உடைக்கிறது, கையை உடைக்கிறது, அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் காவல்துறை செய்ய வேண்டிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் அவங்க கட்டுப்படுத்த பார்க்குறாங்க. அதையும் மீறி இவர் கூட ஜெயிலில் நெட்வொர்க் இருக்கணும். பல்வேறு ஏரியாவில் இவருக்கு வந்து ஒரு நெட்வொர்க் ஆகிறப்போ இவருக்கு மெயினாக நெட்வொர்க் ஆகிறது பார்த்திங்கன்னா புறா. அவர் வந்து புறா வளர்க்குறப்போ புறா மூலியமாக நிறைய நெட்வொர்க் ஆகுது. நிறைய நெட்வொர்க் ஆகிறப்போ இந்த நெட்வொர்க்கு அப்படியே ரவுடிசம் ஆகுது. ரவுடிசம் ஆனோடனே கொஞ்ச நாள் அவர் அப்படியே அந்த ரவுடிசத்திலே வலம் வரப்போ மிகப்பெரிய இதுவாகுது. அப்போது ஒரு கட்டத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, இவர் கூட இருக்கவங்க நிறைய கொலைகள் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பொக்கரவி, வைசார்பாடியை சேர்ந்த பொக்கரவின்றவர், அதாவது அவர் வந்து கத்தி எடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக யாருன்னா ஒருத்தர் செத்துருவாங்க. அந்த அளவுக்கு அவர் தான் சென்னையில் பார்த்தீங்கன்னா முகத்தை சிதைப்பாங்க. யாருன்னா அகென்ஸ்ட்டு போகிறாங்கன்னா முகத்தை சிதைப்பாங்க. அந்த அளவுக்கு பொக்கரவி வந்து பாலாஜி அண்ணா, பாலாஜி அவருடைய கூட்டாளியாக இருந்தார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 பேர்பட்ட நபர்களை பல்வேறு வழக்கில் அவர் பண்ணுறப்போ எல்லா கொலைவருக்கும் பாலாஜி அவர் மேலே விழுந்துகிட்டே இருக்குது. இது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, இவங்க எல்லாரையும் போடணுன்ட்டு நார்த்து மெட்ராஸில் பல ரவுடிங்க கங்கணம் கட்டின்னுக்கிறாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் ஒரு கொலை நடந்தது வச்சுங்களேன், அந்த கொலை எப்படி நடந்தது, கத்தியை எடுத்து வயிற்றுல குத்தி குடல் எடுக்கிறாங்களா, இல்லை மூஞ்ச செதுக்கிறாங்களா, இல்லை கண்ட மேனிக்கு வெட்டுறாங்களான்னு காவல்துறை அளவில் ஒரு ஸ்டைல் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டைல் பார்த்து தான் கொலையை கண்டுபிடிப்பாங்க. இப்போ வந்து பின்னாடி வந்து சில ரவுடிங்க பார்த்திங்கன்னா மூளையை வெட்டுவாங்க, தலை பின்னாடி வந்து வெட்டுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வயிற்றை கிழித்து குடல் எடுப்பாங்க. சில பேர் கழுத்தை வெட்டி துண்டாக்குவாங்க. சில பேர் வந்து மானாவாரியாக வெட்டுவாங்க, ஒரு 50 வெட்டு 60 வெட்டு கண்ட மேனிக்கு வெட்டுவாங்க. அப்போ வந்து இந்த பொக்கரவிக்குன்னு ஒரு அடையாளம் வருது. என்னென்னா அவர் வந்தார்னா தலையை மட்டும் செதைப்பார். அப்போ இந்த கொலைகள் பண்ணுறது மூலம் பொக்கரவி பாலாஜி அவர் கூட இந்த காக்காத்தோப்பு பாலாஜி அவர் கூட இருந்ததால் இன்னும் பேர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த பொக்கரவி, தாடி சுரேஷ், அப்போ இவங்க கூட இருக்கவங்க எல்லாம் ஒரு ஒரு அப்பன்ஸ் பண்ண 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 தமிழகம் முழுவதும் காக்காத்தோப்பு பாலாஜியுடைய பேர் அடையாளம் ஆயிடுச்சு. அவர் சம்பவத்திலே இல்லைன்னா கூட அவருடைய பேர் பயங்கர பிரபலமாக ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரி தான் முதல்ல கூகுளில் வெறும் காக்கா தோப்பு போட்டான்னா அதுக்கு அடையாளம் பாலாஜி தான்ற மாதிரி காமிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் ஆகிறப்ப காவல்துறையில் பல்வேறு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அவருக்கு ஒரு அடையாளம் ஆயிடுச்சு. இப்போ கூட பார்த்திங்கன்னா சென்னை புளியாந்தோப்பை சேர்ந்த காக்காத்தோப்பு பாலாஜின்றாங்க. அந்த அடையாளமே தப்பு. காக்காத்தோப்புன்றது சென்னை பிராட்வேவே சேர்ந்த kaka thoppu balaji தான் அவங்க போட்டிருக்கணும். ஆனால் புளியாந்தோப்பு போட்டாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். புளியாந்தோப்பில் அவர் வந்து மிகப்பெரிய ரவுடியாக இருக்கு வலம் வராரு, அவர் தான் கஞ்சா சேல்ஸ் பண்ணார். அந்த ஒரு மோட்டிவேஷனை காவல்துறை நீங்கள் ப்ரொபோசல் வச்சுக்கிறாங்க. நம்ம வந்து பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ரவுடி யாராக இருந்தாலும் அவங்கள காவல்துறை என்கவுண்டர் பண்ணிட்டோம் கரண்ட்டில் இருந்தால். இப்போ என்னென்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ரவுடிங்க இருக்காங்க சென்னையில். தமிழகம் முழுவதும் பார்த்திங்கன்னா 20,000 ரவுடிங்க இருக்காங்க. இத்தனை ரவுடிங்க உலா வர்றதுக்கு என்ன காரணம்? மெயினாக அந்த சப்ஜெக்டை நம்ம பார்த்தாலே ஆல்ரெடி பல பதிவுகளை நான் போட்டிருப்பேன். எஃப்ஐஆரில் முழுமையான காவல்துறையில் போகிற எஃப்ஐஆர் சாட்சிட்டு போட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்காத காரணம்தான் தமிழகம் முழுவதும் இத்தனை ரவுடிங்க உருவானதுக்கு காரணம். ஏன்னா ஒரு கேஸ் இருக்கிறப்போ இப்போ கூட காவல்துறை என்ன சொல்கிறாங்க, 50 வழக்கு இருக்குது அவர் மேலேன்றாங்க. 50 வழக்கு நீங்கள் காமிக்க முடியும்னா காமிக்க முடியாது. ஏன்னா அவரை என்கவுண்டர் பண்ணோம், நாங்கள் இந்த மாதிரி பண்ணணும்ன்ட்டு சொல்கிறதுக்கு தான் 50 வழக்கு. அவர் மீது வந்து 50 வழக்கு கிடையாது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே இவங்க சாட்சிட்டு எதுவுமே போடாததால் எந்த கேஸுமே நீதிமன்றத்தில் 50 வழக்கு நீதிமன்றத்தில் போகல. நிலுவையில் உள்ளதுன்னா என்ன, காவல் நிலையத்தில் புட்டாப் கேஸ் போட்டு அங்கங்கே அப்படி அப்படியே வச்சுக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ தேனாம்பேட்டையில் ஒரு பாம் பெட்ரோல் குண்டு வீசுகிறாங்க, 2 பேர் போகிறாங்க, சிடி மணி ப்ளஸ் பாலாஜி. அவர் போகிறப்போ என்னென்ன ஒரு விஷயம், பாம் அடித்தது சம்பவ செந்தில் டீம்னு போலீஸு சொல்கிறாங்க, நடந்ததும் அதுதான். அப்போது பாம் அடித்தவன் மீது வழக்கு போட்டு லுக் அவுட் நோட்டீஸை அன்றைக்கே கொடுத்துருக்கலாம், அன்றைக்கும் கொடுக்கல. 20 வருஷமாக அவருடைய ஃபோட்டோவும் கிடையாது, சம்பவ செந்திலுடைய ஃபோட்டோவும் காவல் நிலையத்தில் இல்லை. ரெண்டாவது, பாம் அடித்ததால் பாதிக்கப்பட்டவங்க மீது எஃப்ஐஆர் போட்டாங்க, சிடி மணி ப்ளஸ் பாலாஜியை போட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்போ என்னென்னா எங்கே தப்பு நடக்குது, 2 ரவுடிஸ் அடிச்சுக்கிறப்போ 2 பேர் மேலேயும் போடுறதுன்றது ஒரு நிலுவையாகி அந்த கேஸு எஃப்ஐஆர் போட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அதுக்கான டாக்குமெண்ட்ஸு எவிடன்ஸு எல்லாத்தையும் காவல்துறை கலெக்ட் பண்ணாலும் நீதிமன்றத்தில் கொடுத்து தண்டனை வாங்கி தரல. அந்த தண்டனைன்றது காவல்துறை வந்து செய்யாததால் தான் இவ்வளோ ரவுடிஸு, இன்றைக்கி 20,000 ரவுடிஸு. நம்ம ஒரு காக்காத்தோப்பு பாலாஜியை பார்க்குறோம், ஒரு சம்பவ செந்திலை பார்க்குறோம், ஒரு கல்வெட்டு ரவியை பார்க்குறோம், இந்த மாதிரி ஒரு ஒரு நபர்களை நம்ம பார்க்குறோமே தவிர ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்துக்கு முழுமையான ஒரு காரணம் என்ன, அதுக்கான ப்ரூஃப் ஆஃப் டாக்குமெண்ட்டு நீதிமன்றத்தில். இப்போது ஒரு உயர் திரு ஆய்வாளர் சட்டம் ஒழுங்குன்னா என்னது, அந்த சட்டத்தை சட்ட ரீதியாக ஒழுங்காக வந்து லா அண்ட் ஆர்டரை கிவ் அப் பண்ணி நீதிமன்றத்தில் கொடுக்கணும். எவிடன்ஸ், ப்ரூஃப் ஆஃப் எவிடன்ஸை வந்து கொடுக்கணும். ஆனால் அதை கொடுக்காம சட்டத்தையும் நாங்கள் கையில் எடுப்போம் அப்படின்னா எந்த விதத்தில் நியாயம்? இப்போ கடந்த கால 15 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை எப்படி ஒன்றாலும் இருந்திருக்கலாம். எல்லாருமே சின்ன வயசில் வந்து தப்பு பண்ண ரவுடின்னா ரவுடி தான், அதில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரவுடின்னா ரவுடி தான், செஞ்ச கொலைக்கு கர்மம் என்றைக்குமே சும்மா விடாது. அதெல்லாம் இருந்தாலும் இப்போ ரவுடி எப்படி திருந்துவாங்க? ஒரு ரவுடி மீது தான் திருந்தணுன்ட்டு ஒரு காவல் நிலையத்தில் போனாங்க. சமீபத்தில் கூட கல்வெட்டு ரவி அண்ணன் வந்து போயிருக்காங்க. கல்வெட்டு ரவி வந்து போயிருக்கார் கமிஷன் ஆஃபீஸில் போய் நான் திருந்துறேன். அப்போ அவங்கெல்லாம் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இதேமாரி காக்கா தோப்பு பாலாஜியும் வந்து பல முறை வந்து காவல் நிலையத்தில் பண்ணுறப்போ அவங்க மீது என்ன வழக்கு இருக்குது, அவங்க திருந்துறாங்கன்னா ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் வாங்கி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கலாம். ஏன்னா திருந்தின ரவுடி மீது 5 வருஷமாக கடந்த 3லேருந்து 5 வருஷமாக kakkaathoppu balaji மேலே எந்த ஒரு வழக்குமே இல்லை. இது உண்மை. 50 வழக்கு நிலுவையில் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து வேலூர் எல்லா கோர்ட்லேயும் போய் சரண்டர் பண்ண தலைமறைவு ஆகாத ரவுடி, திருந்திய ரவுடி மீது நீங்கள் என்கவுண்டர் பண்ணுறது மூலம் இனி வரும் ரவுடிகள் நம்ம திருந்தினா கூட காவல்துறை நம்மளை சும்மா விடாது, பொய் கேஸ் போடுவாங்க, நம்மளை என்கவுண்டர் பண்ணுறாங்க என்பதாக ஆகிடும். இப்போ இவரை முழுமையாக பிடிச்சிருக்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா காரே ஓட்ட தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. கார் அவர் ஓட்டி வந்த காரு அவர் தான் இல்லை, அந்த காரு 2 கையில் தான் ஓட்டுவார். நான் விசாரித்த வரைக்கும் அந்த ஏரியாவில் கார் 2 கையில் ஓட்டுவார். ரெண்டாவது காரை முழுமையாக ஓட்டிகிட்டு போய் ஓட்டிகிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை. அவரு கூட போன சத்தியமூர்த்திக்கும் கார் ஓட்ட தெரியாது. Number 1 point. Number 2, 17ஆம் தேதி நைட்டு BSNL அந்த பெரம்பூராண்ட போலீஸ் குவிச்சிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி அவரை பிடிச்சிட்டு போலீஸ் செட்டிங்கில் தான் பண்ணியிருக்காங்க. என்னென்னா ஒரு நீதிமன்றத்தில் எவிடன்ஸோடு ப்ரூஃப் பண்ணி தண்டனை, தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா கூட, இல்லை ஆயுள் தண்டனையோ தூக்கு தண்டனையோ, சட்டத்தை இவங்க திட்டமிட்டு கையில் எடுத்துக்கிறாங்கன்றது நிரூபணமாக இருக்குது. என்னென்னா இப்போ ஜீவா ஸ்டேஷனாண்ட இப்போ பார்த்தீங்கன்னா P6 Kodungaiyur காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டர் சரவணன் சார் கடந்த ஜூலை மாதத்துலேருந்து BSP தலைவர் கொலை வழக்குக்கு ஸ்பெஷல் டீமாக இவரை போட்டிருக்காங்க. இவர் ஸ்டேஷனுக்கே வர்றதில்லை. P5 காவல் நிலையம் ஆய்வாளர் தான் P6க்கு இன்சார்ஜாக இருக்கார். அப்போது P6 Kodungaiyur காவல் நிலையம் ஆய்வாளர் Saravanan sir special team Armstrong தலைவர் அவருடைய கொலை வழக்குக்கு அந்த கேஸை பற்றி போயிட்டுருக்கப்போ அவர் எப்படி வெஹிக்கிள் செக்கிங் வர முடியும்? ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, 17ஆம் தேதி நைட்டே அந்த இடத்துல செட்டிங் பண்ணுறாங்க. அந்த இடத்துல டீ கடை, சத்திரம், மெடிக்கல் ஷாப்பு, எல்லா கேமரா, போலீஸ் பூத்தாண்ட இருக்க கேமரா, டுவர்ட் ஜீவா ஸ்டேஷன்லேருந்து சம்பவ இடத்து வரைக்கும் பொசிஷன் போலீஸ் ஃபுல்லாக வராங்க. ஃபுல்லாக வந்து வண்டிங்களை வந்து எல்லாமே இறக்கி 17ஆம் தேதி நைட்டே இந்த அரேஞ்ச்மெண்ட் ஆகுது. அப்போது வந்து நீங்கள் இந்த செயல் எப்படி எடுத்துக்கிறது?
ஒரு 3 வருஷம் வழக்கு இல்லை, எல்லா கேஸுக்கும் கோர்ட்டுக்கு வர ரவுடி தான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லியும் நீங்கள் வந்து அவர் அரெஸ்ட்டை பண்ணிவிட்டு திட்டமிட்டு ஒரு சூழ்ச்சியை உருவாக்குறீங்க. காரு அவங்களது கிடையாது. ரெண்டாவது, அவருடைய 2 பேருக்குமே உள்ளே இருக்கவங்க 2 பேருக்குமே கார் ஓட்ட தெரியாது, 2 பேருக்குமே கார் ஓட்ட தெரியாது. மூணாவது, இந்த 17ஆம் தேதி நைட்டே நீங்கள் பொசிஷன் எடுத்துட்டீங்க. 18ஆம் தேதி காலையில் என்கவுண்டர் நடக்குது. இப்போ வந்து சென்னை கமிஷனருக்கு வந்து ரவுடிகளை ரவுடிகள் பாஷையில் பேசுவேன் அப்படின்னா அதை எப்படி பேசுறது, எப்படி நினச்சிக்கிறது பொதுமக்கள்? ரவுடிகளை ரவுடிகள் பாஷையில் பேசுகிறேன்னா நாமெல்லாம் ரவுடி ஆகிடுவோம்ல. காவல்துறை ரவுடி ஆகிடுவாங்களா? சினிமாவில் காட்டுற மாதிரி கன் எடுத்து டப்பு டப்புன்னு சுற்றுறோன்னா அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நீங்கள் எவிடன்ஸை ப்ரூவ் பண்ண முடியாதா? 50 வருஷமாக 50 வழக்கு இருக்குன்றீங்க. 50 வழக்கில் ஒரு 5 வழக்கில் எவிடன்ஸ் கிரியேட் பண்ணி ஒரு ரவுடியை நீதிமன்றத்தில் ஒப்படைக்க முடியாத ஒரு சட்டத்தை நம்ம வச்சிட்ருக்கோமா? அந்த இடத்துக்கு தான் போகுது. என்னென்னா, இப்போ இந்த kakkaathoppu balaji கூட தப்பு பண்ணியிருந்தா கூட நீங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படை. இப்போ திட்டமிட்டு சூழ்ச்சி பண்ணுறப்போ ரவுடிஸுக்கும் போலீஸுக்கும் என்ன வித்தியாசம்? இங்கே தான் ஒரு கேள்வி எழும்புது. இப்போ 3000 ரவுடிங்க சென்னையில் இருக்காங்க. ஒரு பாலாஜி நீங்கள் கொன்னுட்டீங்க, ஒரு திருவேங்கடத்தை கொன்னுட்டீங்க, உங்ககிட்ட சரண்டராகி வரப்பே கொன்னுட்டீங்க, திருந்தி சரண்டர் ஆகாமல் இந்த காக்காத்தோப்பு பாலாஜியை கொன்னுட்டீங்க. அப்போ இனி வரும் காலத்தில் ரவுடிஸுங்களுக்கு என்ன விதமான ஒரு மன உளைச்சல் இருக்கும், என்ன விதமான ஒரு மனநிலைக்கு நீங்கள் கொண்டு வந்து, நீ திருந்தினா கூட போலீஸ் உன்னை விடாது, நீ ரவுடியாகவே இருன்ற மாதிரி தான் ஆகும். ஏன்னா நீங்கள் லா அண்ட் ஆர்டரை ப்ரொசீட் பண்ணி அவனுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா கூட இங்கே பப்ளிக் யாரும் கேட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் ரிமாண்ட் பண்ணி சட்ட ரீதியாக இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா குற்றவாளிகளுக்கு ஒரு சில வழக்கறிஞர் வாதாடி எப்படியோ ஒன்று வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. உண்மையாக இப்போ கரண்ட்டில் இருக்கிற ரவுடிங்களை நீங்கள் என்கவுண்டர் பண்ணி சுட்டு சாவடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் திருந்தின ரவுடிங்களை நீங்கள் என்கவுண்டர் பண்ணி சுட்டு சாவடிக்க காரணம் என்ன? கடந்த ஒரு 1.5 ஆண்டுக்கு முன்னாடி முகநூல் மூலம் என்னுடைய நம்பரை எடுத்துகிட்டு அவர் எனக்கு கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி நான் வந்து சமூகத்தில் இந்த மாதிரி இருந்துட்டேன், நான் திருந்தி வாழணும், சமூக சேவைன்னா என்ன, சோஷியல் ஒர்க்கு எப்படி பண்ணணும், நான் ஒரு வாழ்க்கையில் நான் வந்து எல்லா தவறுகளையும் உணர்ந்து எல்லா கேஸையும் முடிச்சிட்டேன் பிரதர், நீங்கள் வந்து எனக்கு ஆலோசனை சொல்லுங்க. நாங்கள் அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ராமலிங்கம் செட்டியார் தொண்டு நிறுவனம் அப்படின்ட்டு உடல் உறுப்பு தானம்னு ஒரு நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்த சொன்னேன். நீங்கள் உடல் உறுப்பு தானம் பண்ணுங்கள், ரத்த தானம் பண்ணுங்கள், மருத்துவ முகாம் நடத்துங்க, சொசைட்டிக்கு பிரயோஜனமாக நீங்கள் இருங்க, கடைசி காலத்தில் சொசைட்டி பிரயோஜனமாக. அந்தபடி இந்த ராமலிங்க செட்டியார் தொண்டு நிறுவனம் மூலம் இந்த உடல் உறுப்பு தானம் பண்ணி பொதுமக்களுக்கு கிட்டத்தட்ட 250 ஐடி கார்டு உடல் உறுப்பு தானம், இன்க்ளூடிங் அவர் இருக்கார், அவங்க அம்மா இருக்காங்க. மற்றும் சுற்று வட்டாரத்தில் எங்கே போனாலும் இந்த உடல் உறுப்பு தானத்துக்கு அரசாங்கத்துக்கு 250 ஐடி ப்ரூஃப் போட்டிருக்காரு உடல் உறுப்பு தானம். அதேமாரி ஆசிரமம் இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பதி பாலாஜி கார்கோ பேரில் மாதாக்கு கிட்டத்தட்ட ஒரு 2000 பேருக்கு சாப்பாடு போகிறாரு. அதேமாரி 4/8 அப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய 10 ஆசிரமத்துக்கு சாப்பாடு போகிறாரு. ஸோ ஒரு முல்லை முள்ளால் எடுக்கணும். ஒரு சமூக விரோதியை சமூக விரோத செயல்லேருந்து மீட்டெடுத்து சமூக செயல் சொன்ன பண்ண வெற்றி எனக்கு தான் கிடைக்கும். ஏன்னா அவர் வந்து ரவுடியாக இருக்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் ஓகே, ஆனால் இன்றைக்கி சமூகத்தில் திருந்தி வாழ்கிறப்போ நீங்கள் என்கவுண்டர் பண்ணது உங்களுக்கு நியாயமாக இருக்கலாம். ஆனால் திருந்தின பாலாஜியை சாவடிக்கிறதால, திருந்தின காக்காத்தோப்பு பாலாஜியை சாவடிக்கிறதால சட்டம் ஒழுங்கு சீர்குலைமென்று நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. ஒரு திருந்தின ரவுடியை நீங்கள் கொல்றதை விட கரண்ட்டில் இருக்க ரவுடியை சாவடிக்கலாம். தமிழ்நாட்டுக்கு ஒரு 20 குண்டு போதும். சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு 20 குண்டு போதும். கரண்ட்டில் இருக்கிற ரவுடி இப்போ அஃபென்ஸ் பண்ண முக்கிய எப்படி சொல்கிறது, முக்கிய குற்றங்களை செய்யக்கூடிய ரவுடிகள் மீது இந்த என்கவுண்டர் பாயணுன்ட்டு தான் என்னுடைய கருத்து, என்னுடைய சமூகம். ஏன்னா இப்போ இவர் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கட்டும், என்னோட சின்ன பையன் தான், 3 மாதம் சின்ன பையன் தான். என்கிட்ட வந்து அணுகிறப்ப அவர் ரவுடியாக வரலை, சாதாரண ஒரு மனுஷனாக நான் திருந்தினங்க அப்படின்னா. அப்போது இந்த திருப்பதி கார்கோ மூலம் சென்னை கமிஷனர், சென்னை ரிப்பன் பில்டிங்கில், இங்கே பாருங்கள், சென்னை ரிப்பன் பில்டிங்கில் பர்மிஷன் வாங்கிட்டு தியாகராயா செட்டியார் பிறந்த நாளைக்கு பர்மிஷன் வாங்கிட்டு அவர் வந்து மாலை போகிறாரு. எங்கே இவ்வளோத்துக்கு பெரிமெட்டேஷன் பக்கத்தில் இருக்குது ரிப்பன் பில்டிங்கு மெயின். இந்த ஃபோட்டோ பாருங்கள், தியாகராயா செட்டியாருடைய பிறந்த நாளுக்கு அவர் வந்து போட்டப்போ நாங்கள் எடுத்தது. 2 வருஷத்துக்கு முன்னாடி அவரும் வந்திருக்காரு. போன வருஷம் இந்த வருஷமும் கடைசி நேரத்தில் தியாகராய செட்டியாருக்கு வந்து பெரிமெட்டேஷன் பக்கத்தில், கமிஷனர் அலுவலகம் பக்கத்தில் அவங்க அம்மாவும் வந்தாங்க. எனக்கு அவங்க குடும்ப அறிமுகம் இல்லை, அவங்க அம்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து பண்ணிடுறாங்க. அதேமாரி பல ட்ரஸ்ட்டுங்களுக்கு பணம் வந்து கொடுத்து சாப்பாடு போட்டிருக்காரு. 10 ட்ரஸ்ட்டுக்கு, நிறைய ட்ரஸ்ட்டுங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவர் ராமலிங்க செட்டியார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் சாப்பாடு போட்டிருக்காரு. இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, அவரை ஏன் என்கவுண்டர் பண்ணீங்க கேட்கல. திருந்தின ரவுடியை ஒரு ப்ரூஃப் ஆஃப் எவிடன்ஸை வச்சு கூட நீங்கள் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் திட்டமிட்டு ஒரு என்கவுண்டர் நீங்கள் நடத்துறது மூலம் இனி வரும் திருந்தின ரவுடிங்க திருந்த மாட்டாங்க. ரவுடிங்களுக்கு திருந்தணுன்ற எண்ணம் இருக்காதுன்ற பதிவு தான். நான் வந்து காக்காத்தோப்பு பாலாஜி அவர் நல்லவர், அவர் இப்படி அவர் அப்படி சொல்ல விரும்பலை. ஏன்னா ரவுடிஸ்ன்றப்போ இந்த லேபிள் மறையணும். 1000 வாட்டி நாங்களும் சொல்கிறோம், இந்த மாதிரி ஃபோட்டோ கூட போடாதீங்க. நீங்கள் இந்த நிகழ்ச்சி நடத்துறது சென்னை சூளையில் வந்து முரளி ஹோட்டலில் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறப்ப நீங்கள் ஃபோட்டோ போடுங்க. இல்லைங்க நான் வந்து தொழில் பண்ண போகிறேன், நான் திருந்திட்டேன்ட்டு இந்த ஃபோட்டோ போட்டதால் சென்னை கமிஷனர் அலுவலகத்துலேருந்து 200 போலீஸ் வந்துட்டாங்க. சூளை முரடிஸ் ஹோட்டலாண்ட வந்துட்டு இதை உடனே ஸ்டாப் பண்ண சொல்லி inspector Rajesh sir, AC Kannan sir எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர் சஞ்சனான்ட்டு ஒரு சின்ன பொண்ணு, நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து வருவாங்க விஐபிஸு. இந்த சஞ்சனா சோஷியல் ஒர்க்கரே கிட்டத்தட்ட 15லேருந்து 20 பேர் சோஷியல் ஒர்க்கரு. அப்புறம் நிறைய அட்வொகேட்ஸை வந்து கூப்பிட்டாரு. சில அட்வொகேட்ஸுக்கு வந்து நிறைய வேலை இருந்ததால் ஒரு 50 அட்வொகேட்ஸுக்கு மேலே அவர் கூப்பிட்டாரு. ஆனாலும் அந்த பகுதியில் இருக்கிற கமிஷனர் அலுவலகம் லிமிட் இருக்குது, முத்தியால்பேட்டில் இருக்கிற பாலாஜி இங்கே காக்கத்தோப்பு பாலாஜி இங்கே வரக்கூடாதுன்னு ஜீவன் வெப்பெரிய ஆய்வாளர் சொன்னதன் அடிப்படையில் அன்றைக்கா வந்து நான் ஆய்வாளர்கிட்ட பேசுகிறேன், என்னை திருந்த விடுங்க சார், நான் பேசுகிறேன். நான் சொன்னேன், பிரதர் நீங்கள் வந்து பேசக்கூடாது, நீங்கள் ரவுடியில் தான் இன்னும் அவங்களுடைய பார்வையில் இருக்கிற, உங்கள் மிரரில் நீங்கள் தொழிலதிபராக இருக்கீங்க, அவங்களுடைய மிரர் பார்க்குறப்போ நீங்கள் ரவுடியாக இருக்கிறீங்க, ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணுன்றப்போ எல்லா ப்ரோக்ராமும் கேன்சல் பண்ணிட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து இனி நான் இந்த பகுதிக்கு வரமாட்டேன், நான் வந்து வேறு சைடில் நடத்திக்கிறேன்ட்டு போனவர் தான். அதோட வரவே இல்லை. ஏன் சொல்கிறேன்னா இந்த நிகழ்ச்சி என்ன நிகழ்ச்சி பார்க்கணும். ஒரு கெட்டவன் கூட உடல் உறுப்பு தானம் முகாம் நடத்தியிருக்காங்க. இதில் 250 பேர் மெம்பர் ஆகியிருக்காங்க. இன்க்ளூடிங் நம்பர் 1 அவர் தான் உடல் உறுப்பு தானத்தில் நம்பர் 1 பண்ணார். இப்போ கூட அவருடைய உடல் உறுப்பு தானம் எடுத்திருந்தாங்கன்னா, என்கவுண்டர் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, எடுத்திருந்தாங்கன்னா அவருடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கணும். அப்படி எடுத்திருந்தால் அரசு மரியாதை கொடுக்கணுன்ற ஒரே காழ்ப்புணர்ச்சியில் அவருடைய பாகங்களையும் மண்ணுக்குள்ளே பதிச்சிருக்கீங்க. இதுதான் இந்த விஷயம். என்னென்னா ஒரு விஷயத்தை எல்லாம் எப்படி ஆங்கிளில் பார்த்தாலும் அது கெட்டதாக தான் இருக்கும். ஆனால் நம்ம கெட்டதையும் நல்லதாக பார்த்தா தான் ஒரு விஷயமா இருக்கும். இப்போ இவருடைய கடந்த கால 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பாலாஜி அந்த கரண்டில் இருக்கிறப்பே சுட்டு இருந்தாங்க. முத்தியால்பேட் ஸ்டேஷன்லேயோ இல்லை சம் அதர் கேங்ஸ்டார்லேயோ பண்ணியிருந்தா கூட 10 வருஷத்துக்கு முன்னாடி சுட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக இவர் வந்து போல. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதே ரிப்பன் பில்டிங்கில் துப்புரவு பணியாளர் சப்கான்ட்ராக்டில் ஆளுங்கட்சியுடைய பேஸில் பொது கழிப்பிடம் ஒருத்தர் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. ஆளுங்கட்சி டிஎம்கேல வந்து ஒரு நபர் வந்து எடுத்து அவர்கிட்ட கெஞ்சி, நான் தொழில் செய்யணுன்னா நான் துப்புரவு பணியாளர் வேலை பண்ணுறேன், எனக்கு ஒரு 150 பேர் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 150 பேரை துப்புரவு பணியாளர் இவர்கிட்ட மேன் பவர் கொடுத்து இந்த வேலை லாஸ்ட்டாக பண்ணியிருக்காரு. அதில் 8 லட்ச ரூபா அவருடைய பேமெண்ட்டு நின்றுச்சு ரிப்பன் பில்டிங் உள்ள. அதை கேட்கறதுக்கு கூட தான் பேர் காக்காத்தோப்பு பாலாஜின்னு அவர் சொல்லலை. எனக்கு காசு கொடுத்துருங்க, நான் வந்து 150 பேரை வச்சு வேலை வாங்கியிருக்கேன்னாரு. அதுக்கு கூட கம்ப்ளைண்ட்டை கொடுக்கறதுக்கு பெரிமேட் ஸ்டேஷனில் போகலான்ட்டு ஆலோசனை கேட்குறப்ப, நீ எப்படி உன்னை ஏமாற்றிட்டாங்களா, பெரிமேட் இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க பிரதர், உன்னை ஏமாற்றினாங்கன்னா நம்புற மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி திட்டுவாங்கன்ட்டு மிகுந்த மன உளைச்சலில் போனார். அதேமாதிரி ராயபுரம் பிரிட்ஜுக்கு கீழே குடோன் அந்த ரயில்வே கூட்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 50 பேரை வச்சு மேஸ்திரி வேலை பார்த்துருந்தார். அவருக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் பேசிக்காக ஒரு பிஸ்னஸ் இருந்தது. அவரு கூட இருக்கிற சத்தியமூர்த்தி வந்து இந்த பிளாஸ்டிக்கு, இரும்பு இதெல்லாம் எடுக்கிறாங்க. இவங்க வந்து தன்னுடைய ட்ராக்கை மாற்றி வேறு ட்ராக்கு போனாலும் இவங்களுடைய அடையாளம் வந்து மறைக்கப்படாமல், அதாவது வானத்தில் பறந்து கொண்டு இருக்கிற வட்டம் விட்டுட்டே இருக்க கழுகு எப்படா உட்காஞ்ச உடனே ஒரு வேடை நடிக்கிற மாதிரி இவங்க எல்லாம் சுற்றிட்டு இருக்கப்ப யாருமே அடிக்கலை, இவங்கெல்லாம் திருந்தாமல் இருக்கிறப்ப பண்ணல. ஆனால் இவங்க வந்து திருந்தி வாழ்க்கையில் நல்லது செய்ய வர்றப்போ இவங்க எப்படி ஸ்கெட்சை போட்டு மற்றவங்கள போட்டாங்களோ அந்த இடத்துல போலீஸ் வந்து இவங்களுக்கு எதிராக திட்டமிட்டு பண்ணாங்க. இப்போ இவங்க போன ரூட்டில் ஜீவா ஸ்டேஷன்லேருந்து சுமார் அந்த பிஎஸ்என்எல் வரைக்கும் எல்லா கேமராவும் போலீஸு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டாங்க. ஏன் அந்த டீ கடை 4:30 மணிக்கு திறக்க வேண்டிய டீ கடை திறக்கல, மெடிக்கல் ஷாப்பு, அப்புறம் சத்திரக்காரங்க எதுவுமே அந்த இடத்துல ஃபுல் லாக்கு. இந்த செயல் செய்கிறது எதிர்காலத்தில் ஒரு திருந்தின ரவுடியை கூட திருந்த விடாமல் பண்ணுன்றது தான் என்னுடைய விஷயம்.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா? கேட்டனா?
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.